வணக்கம். இன்றைக்கி நாம் லெசன் நம்பர் பதினாறு பார்க்க போகிறோம். இது வந்து தரவு காட்சிப்படுத்துதல். தரவு காட்சிப்படுத்துதல் பாடத்தில் நம்ம வந்து டேட்டாஸை வந்து படமாக பிக்சராக வரைஞ்சி பார்க்க போகிறோம். இந்த டேட்டாஸை பிக்சராக வரைகிறதுக்கு matplotlib அப்படின்ற மாடியூலை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த மாடியூலை நம்ம சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா pip install matplot matplotlib அப்படின்ற இந்த மாடியூலை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும் நம்ம சிஸ்டத்தில். ஸோ இது ஆல்ரெடி என் சிஸ்டத்தில் நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இது ஆல்ரெடி இன்ஸ்டால்டு அப்படின்னு காட்டும். உங்கள் சிஸ்டத்தில் இது இன்ஸ்டால் பண்ணலன்னா ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இது இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து தரவு காட்சிப்படுத்துதலான இந்த matplotlib நம்ம வந்து நம்ம சிஸ்டத்தில் யூஸ் பண்ண முடியும். நான் வந்து இப்போ வந்து விண்டோஸ் சிஸ்டத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ நான் டைரெக்டாக வந்து பைத்தான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பைத்தானில் வந்து நியூ ஸ்கிரிப்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ அது இன்னும் இன்னும் இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். உங்கள் சிஸ்டத்தில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணல, இந்த மே pip install matplotlib போடலைன்னா ஃபஸ்ட்டு அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. ஸோ இங்கே வந்து எனக்கு என்ன வந்துச்சுன்னா ரெக்யர்மெண்ட் ஆல்ரெடி சாட்டிஸ்ஃபைடு, அதாவது நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கனால அப்படி வருது. நீங்கள் புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா இன்டர்நெட் இருந்துச்சுன்னா அது வந்து இன்ஸ்டால் இன்ஸ்டால் ப்ராசஸ் ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த matplotlib நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ matplotlib install பண்ண பிறகு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா அதை வந்து இம்போர்ட் பண்ணிக்கணும். So import matplotlib matplotlib dot pyplot as P L T. So இது வந்து நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் வந்து நம்ம வந்து அந்த பிஎல்டின்ற மாற்று பேரில் நம்ம வந்து அந்த ஃபங்க்ஷன் ஈஸியாக அழைச்சிக்க முடியும். ஸோ பிஎல்டி டாட் பிளாட் இதில் வந்து நாம் டேட்டாஸை வந்து லிஸ்ட்டில் கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம என்ன டேட்டாஸ் கொடுக்குறோமோ அந்த டேட்டாஸை வந்து அது லிஸ்ட்டு லிஸ்ட்டுக்குள்ளே கொடுக்கணும். ஸோ ஃபோர் செவன் த்ரீ எயிட்னு நான் வந்து எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஸோ இந்த டேட்டாஸை தான் வந்து பிளாட் ஃபைலாக வந்து கோட்டு வரைபடமாக வரைப்போகுது. பிஎல்டி டாட் ஷோ. ஸோ அவ்வளோதான், த்ரீ லைன் ப்ரோக்ராம் தான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ஃபைலை வந்து நான் சேவ் பண்ணிக்கிறேன். பிளாட் எக்ஸாம்பிள்னு கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ நான் வந்து இதை ரன் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த matplotlib படம் வந்து நமக்கு கோட்டு வரைபடம் வரைஞ்சி காட்டும். ஸோ இந்த விண்டோஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் பட்டன் இருக்கும், ஜூம் இன் அந்த பட்டன்ஸு, சேவ் பட்டன்னு இருக்கும் ஆப்ஷனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டைட்டில் வந்து ஃபிகர் ஒன்றுன்னு வரும். இங்கே வந்து நமக்கு வந்து இந்த சார்ட்டுக்கான டைட்டில் எதுவும் இருக்காது, நம்ம வேணும்னா அதை வச்சுக்கலாம். ஸோ இப்போ சார்ட்டுக்கான டைட்டில் எப்படி வைக்கணும்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் போயிட்டு பிஎல்டி டாட் டைட்டில்ன்ற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு டபுள் கொட்டேஷனில் நம்ம என்ன டைட்டில் வைக்க விரும்புகிறோமோ அதை நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ என்யூஎம்பிஆர்ஸ் நான் நம்பர்ஸ் வந்து எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் டபுள் கொட்டேஷனில். ஸோ சேவ் பண்ணிவிட்டு இதை நம்ம ரன் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த டைட்டில் வந்து இங்கே வந்துருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம என்ன டைட்டில் வேணுமோ அதை வந்து நம்ம இங்கே கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து இந்த சார்ட்டுக்கான டைட்டிலாக அது கொடுக்கும். அதே போல் இந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்க்கு நம்ம வந்து பேர் கொடுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பிஎல்டி டாட் எக்ஸ் லேபிள், அதுவும் டபுள் கொட்டேஷன் கொடுக்கணும். அதேமாதிரி P L T dot Y label. So இது ரெண்டையும் டபுள் கொட்டேஷனில் நம்ம என்ன ஸ்ட்ரிங்கு கொடுக்குறோமோ அது வந்து அதனுடைய நேமாக வந்து நமக்கு அங்கே காட்டும். ஸோ இது வந்து எக்ஸ் நேம் கொடுக்குறேன், இது வந்து ஒய் நேம் கொடுக்குறேன். ஸோ நான் அடையாளத்துக்காக நான் அந்த பேர் கொடுக்குறேன், சேவ் பண்ணுறேன். ஸோ இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் இதை ரன் பண்ணுறேன். நமக்கு அந்த சார்ட் வந்து செப்பரேட்டட் விண்டோவாக அது வந்து ஓப்பன் பண்ணி அங்கே காட்டும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் நேம்னு வந்திருக்கும். எக்ஸ் ஆக்சிஸ்க்கு நான் என்ன நேம் கொடுத்தோன்னோ எக்ஸ் நேம் கொடுத்துருக்கேன். ஸோ அதுதான் இங்கே வந்திருக்கு. அதேமாதிரி ஒய் நேம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒய் ஆக்சிஸ்க்கு வந்திருக்கு. அதே போல் இது வந்து நம்ம வரைஞ்சிருக்கிறது வந்து லைன் சார்ட் பிளாட் பிளாட் வந்து லைன் சார்ட் வரையும். இதையே வந்து நாம் வந்து பார் சார்ட்டும் வரையலாம். பார் சார்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ லைன்ஸ்னு வந்து நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ ஸோ லிஸ்ட்டு வந்து ரெண்டு வேணும் அதுக்கு. இதுக்கு வந்து நான் இதே டைட்டில் அப்படியே விடுறேன். ஸோ நான் வந்து இயர் அப்படின்னு ஒரு வேரியபிளில் லிஸ்ட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பாப்ஸ் அப்படின்னு ஒரு வேரியபிள் வச்சுக்கிறேன். இயர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மூணு வேரியபிள் வைக்கிறேன். ஒரு மூணு வருஷம் வைக்கிறேன். இந்த பாப் சாங்ஸ் வந்து எத்தனை சாங்ஸ் வந்தது அப்படின்றதுக்காக நான் அளவு போடுறேன். ஒரு three thousand, two thousand, thousand four hundred அப்படின்னு சும்மா ஒரு சாம்பிள் கொடுக்குறேன். ஸோ இந்த அளவுகளுக்கு வந்து நம்ம வந்து சார்ட் வரையணும். அது வந்து நான் வந்து பார் சார்ட் வரையணும். Plot bar, so year comma அந்த பாப் சாங். ஸோ பாப்ஸ்ன்னு போடுறதுக்கு பதிலாக நான் இங்கே பி விட்டுட்டேன், சாரி, பாப்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஃபைலை வந்து சேவ் பண்ணிவிட்டு ரன் பண்ணுவோம். பார் சார்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
சப்போஸ் நம்ம எழுதுகிற ப்ரோக்ராம் எரர்னால் இந்த இடத்துல எரர் காட்டும். டைம் எடுத்துக்கிறது என்னன்னு தெரியல. ஸோ மறுபடியும் நம்ம வந்து ரன் பண்ணுவோம். ஸோ பார் சார்ட் இப்போ வருது, அது சிஸ்டம் ப்ராப்ளம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த என்ன அளவுகள் கொடுத்தோமோ அந்த இயரு சாங்ஸினுடைய அளவுகள் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து பேசிஸ் பண்ணி நமக்கு வந்து இந்த சார்ட்டை வந்து அதே டைட்டில் அதே டைட்டில் நான் டைட்டில் மாற்றலை, எக்ஸ் ஆக்சிஸ் மாற்றலை, ஒய் ஆக்சிஸ் மாற்றலை. ஸோ அதிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ இது மாதிரி நம்ம வந்து எந்த சார்ட்னாலும் நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து பை சார்ட் வரையணும் அப்படின்னாலும் நம்ம வரைஞ்சிக்கலாம். அதுக்கு வந்து பை சார்ட்டுக்கு வந்து இந்த அளவுகள் மாறும். ஸோ இது நம்ம வந்து இந்த மார்க்ஸ்க்கு கொண்டு வர மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இது வந்து eighty five comma ninety comma seventy six அப்படின்னு மூணு மார்க் இருக்குது. அதை சப்ஜெக்ட் வச்சுக்குவோம். Subject one, subject two, subject three. So ரெண்டும் சேமாக இருக்கணும். இதுக்கு பேர் மாற்றிடுவோம் மார்க். இது வந்து சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழ்னு வச்சுக்கலாம். தமிழ், இங்கிலீஷ், கம்ப்யூட்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து பை சார்ட்டுக்கு வரைய போகிறோம். ஸோ நான் இங்கே வந்து பை சார்ட் வரைய போகிறேன். ஸோ அதனால் பிஎல்டி டாட் பை அப்படின்னு போடுறேன். பைன்றது வந்து பை சார்ட்டை வரையும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் வந்து நான் வந்து அனுப்புகிறேன். கமா லேபிள் வந்து பார்த்திங்கன்னா அந்த செகண்ட் வேரியபிள் லேபிள் வந்து என்னென்னா சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் தான் லேபிள் வைக்க போகிறேன். ஸோ ஸோ நான் சப்ஜெக்ட் வந்து எவ்வளோ போடுறேன். அடுத்து அந்த பை சார்ட் வட்ட வரைபடமாக வரும். ஸோ அதுக்கான அந்த ரேஷியோ எப்படி வரணும்னு சொல்கிறது auto P C T is equal to அதில் வந்து நம்ம பர்சன்டேஜ் கொடுத்துக்கலாம், எத்தனை ரேஷியோ வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ டூ ஃப்ராக்ஷன் அப்படின்னு நான் கொடுக்குறேன் டபுள் கொட்டேஷனில். ஸோ அதை வந்து ஃப்ராக்ஷனில் வரணும் அப்படின்னு நான் கொடுத்துருக்குறேன். இப்போ அதே சார்ட் வந்து நமக்கு வந்து என்ன பண்ணோம், பை சார்ட்டில் வரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா லேபிள் எல்ஏபிஎல் லேபிள் வந்து மிஸ்டேக் காட்டுது. ஸோ அங்கே நாம் லேபிள்னு எழுதியிருக்கிறேன், எல்ஏபிஎல் லேபிள்னு இருக்கும். ஸோ இங்கே இதையும் லேபிள்னு கொடுப்போம்.
லேபிள்ஸ். ஸோ மறுபடியும் ரன் பண்ணலாம். ஓ, அதே எரர் இருக்கிறது தான், pie chart unexpected keyword argument label. So இந்த கீவேர்டு வந்து நமக்கு மிஸ்டேக் காட்டுது. மேபி லேபிள்ஸ்ன்னு இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த கீவேர்டு வந்து லேபிள் பதிலாக லேபிள்ஸ் நம்ம வந்து தப்பாக போட்டோம். ஸோ இங்கே வந்து தமிழ் வந்து பர்சன்டேஜில் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அதுதான் அந்த பர்சன்டேஜ். ஸோ நம்ம வந்து அதை இன்டிஜர் கொடுத்து பார்க்கலாம். ஆட்டோ பிக்சர் தூக்கிட்டலாம். ஆப்ஷனெல்லாம் என்னன்னு தெரியல. அதே மாதிரி இதுக்கு வந்து லேபிள்ஸ் பதிலாக சப்ஜெக்ட்னு வரலாம். அது மாதிரி கீவேர்டு தப்புன்றனால அது வந்து சப்ஜெக்ட் அப்படி இருக்கட்டும். ஸோ நம்ம ரன் பண்ணுவோம். அதாவது நம்ம அந்த பர்சன்டேஜை வந்து நான் தூக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் தூக்கின பிறகு அது வருது. இது தமிழ் மார்க், இது கம்ப்யூட்டர், இது இங்கிலீஷ். ஆனால் உள்ளே வந்து அந்த அளவுகள் வரல. அந்த ரேஷியோனுடைய அளவுகள் வரணுன்றதுக்காக தான் நம்ம வந்து அந்த பர்சன்டேஜ் போடுறோம். ஸோ அதை வந்து auto P C T is equal to double கொட்டேஷனில் percentage two F இல்லைன்னா எஃப் பாயிண்ட் பாயிண்டில் வரணும். ஸோ இப்போ நம்ம வந்து ரன் பண்ணுவோம். புக்கில் வந்து டூ எஃப்னு கொடுத்துருக்காங்க, நான் ஒன் எஃப்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோ ஒன்று ஃப்ராக்ஷனாக வச்சு அது வந்து வந்திருக்கு. ஸோ ஒன்று கூட வராமல் வரணும் அப்படின்னா ட்ரை பண்ணலாம். ஜீரோ ஃப்ராக்ஷன் எடுத்து பார்க்கலாம். ஓகே, ஜீரோ ஃப்ராக்ஷன் கொடுக்கும்போது நமக்கு முழு எண் வருதுங்க. அதை பாயிண்ட் ஃப்ராக்ஷனை தூக்கிடுச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து சார்ட்டை பை சார்ட்டோ இல்லை பார் சார்ட்டோ இல்லை லைன் சார்ட்டோ நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். Thank you.